ஏற்றகாலத்தில் அறுப்போம், பயப்படாதே. கலாத்தியர் 6:9. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நாம் வாழ்வில் எவ்வளவோ காரியங்களை விதைக்கிறோம். நன்மை செய்தால் நன்மையை விதைக்கிறோம், தீமை செய்தால் தீமையை விதைக்கிறோம். இப்படி நாம் பிறந்தது முதல் சாகும் வரை எதையாவது விதைத்து கொண்டே இருக்கிறோம். நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம் என்று நமக்கு தேவன் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நன்மையை விதைத்தால் நன்மையை அறுப்போம், தீமையை விதைத்தால் தீமையை அறுப்போம். ஆனால் வாழ்வில் நாம் எதிர்பார்த்தது போல நடப்பதே இல்லை. நாம் நன்மையைத்தான் விதைத்து கொண்டே செல்கிறோம், ஆனால் நமக்கு தீமையாகவே நடந்து கொண்டிருப்பது போல தெரிகிறது. ஆனால் தீமையை விதைக்கிறவர்கள் வாழ்வில் எல்லா நலன்களையும் பெற்று சுகபோகமாக வாழ்வதை பார்க்கிறோம். சில நேரங்களில் இவற்றையெல்லாம் நாம் பார்க்கும்போது நாம் ஏன் நன்மை செய்து தீமையை அனுபவிக்க வேண்டும் என்பது போல தெரிகிறது. நாம் அப்படி சோர்ந்து திசை மாறி போய்விடக்கூடாது என்றுதான் இந்த வசனம் நம்மோடு பேசுகிறது. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. அப்படி சோர்ந்து போகாமலும் தளர்ந்து போகாமலும் இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று சொல்கிறது. ஒரு வயலில் விதைத்துவிட்டு நாம் உடனடியாக அறுவடையை எதிர்பார்க்க முடியாது. விதையை பறவைகள் கொத்திவிட்டு போய்விடலாம். விதை முளைத்து வரும்போது களையும் சேர்ந்து வளரலாம். நாம் களத்தில் இறங்கி களைகள் எவை என்று கண்டுபிடித்து அவற்றை பிடுங்க வேண்டியதிருக்கும். பயிர்களை எலிகளோ பிற விலங்குகளோ அழித்து விடாதபடி பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இவற்றுக்கெல்லாம் மேலாக நமது கண்ணிற்கே தெரியாமல் பூச்சிகளும் புழுக்களும் கிருமிகளும் பயிர்களை தாக்கும். இவற்றிலிருந்து பாதுகாக்க பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்த வேண்டியதிருக்கும். இவ்வளவு பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்ட பிறகுதான் நம்மால் நல்ல விளைச்சலை கண்டு அறுவடை செய்ய முடியும். எப்போது அறுவடை செய்வோமோ அதுதான் ஏற்ற காலமாக இருக்கும். இப்படித்தான் நாமும் நன்மையை இந்த பூமியிலே விதைக்க வேண்டியது இருக்கிறது. தீமைக்கு அதிபதியாகிய பிசாசானவன் அதை விதையிலேயே அழித்துவிட முயற்சிப்பான். நாமோ சோர்ந்து போகாமலும் தளர்ந்து போகாமலும் நன்மையையே விதைத்து கொண்டிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். உங்களுக்கும் ஏற்ற காலத்தில் நீங்கள் கையிட்டு செய்தவற்றுக்கான பலனை அறுவடை செய்வீர்கள். அதனால் பயப்படாதிருங்கள். நீங்கள் விதைத்ததை தேவன் அறிந்திருக்கிறார். அவர் நிச்சயமாகவே அதற்கான பலனை தருவார். ஆமென்.